கவிதை என்றால் என்ன? கவிதையோட நோக்கம் என்ன? நாம் வழக்கமாக எழுத்துக்களை சேர்த்து வார்த்தையாக மாற்றி வாக்கியமாக பேசுகிறோம். வார்த்தைகளை ஒன்றோடு ஒன்று சேர்த்து வாக்கியமாக மாற்றி பிறருக்கு புரியும்படி பேசுகிறோம். நாம் பேசும்போது அது மற்றவர்களுக்கு புரிய வேண்டும். நாம் என்ன நோக்கத்தோடு பேசுகிறோம், எதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பேசுகிறோம். பிறருக்கு புரிய வேண்டும். நாம் எதை பற்றி பேசுகிறோம் என்பது கேட்பவர்களுக்கு புரிய வேண்டும். மொழி, அவருக்கும் நமக்கும் ஒரே மொழி தெரிந்திருக்க வேண்டும். அவர் பேசுகிற அவருக்கு தெரிந்த மொழியில் நாம் பேச வேண்டும். நமக்கு தெரிந்த மொழி அவருக்கும் கேட்பவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். நாம் எதை பற்றி பேசுகிறோமோ அது பற்றிய அனுபவம் அல்லது அது தொடர்பான அது பற்றிய தொடர்பு அவருக்கு இருக்க வேண்டும். அதை புரிந்து கொள்கிற அறிவு, பக்குவம் எல்லாமே இருக்க வேண்டும். இப்படி பலவித கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு நாம் ஒன்றை ஒருவரிடம் பேசுகிறோம். அதில் ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. பிறருக்கு புரியும்படி பேச வேண்டும். இது போன்ற நிர்பந்தங்கள் நாம் பேசும்போது இருக்கிறது. பிறரிடம் பேசும்போது நிறைய நிர்பந்தங்கள் இருக்கிறது, கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அதன்படி பிறருக்கு புரியும்படி பேசுகிறோம். அப்படி பேசும்போது இது மொழியின் பயன்பாடு. இவ்வாறு பேசுவது என்பது மொழியின் ஒரு பயன்பாடு. இப்படித்தான் மொழியை பயன்படுத்த வேண்டும். பிறரிடம் பேசும்போது இப்படித்தான் நாம் மொழியை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் இருக்குது, கட்டுப்பாடு இருக்குது. அதற்கெல்லாம் உட்பட்டு நாம் பேசுகின்றோம். இது போன்ற கட்டுப்பாடுகளையும் நிர்பந்தங்களையும் புறக்கணித்துவிட்டு மொழியை இப்படியும் பயன்படுத்தலாம் அல்லது வேறு விதமாகவும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை மக்களுக்கு கொடுப்பது தான் கவிதையின் நோக்கம். கவிதையின் நோக்கம் என்பது மொழியின் இன்னொரு பயன்பாடு. மொழியை நாம் இரண்டு வகையாக பயன்படுத்தலாம். ஒன்று, பிறருக்கு புரியும்படி பேசுவது. பிறருக்கு தெரிந்த ஒன்றை பிறரோடு நமது அனுபவங்களை அவருக்கு விளக்கி கூறுவது. நாம் ஏதோ ஒரு விஷயத்தை அவருக்கு உணர்த்த விரும்புகிறோம். நமது கஷ்டங்களை சொல்லுவோம், நமது அனுபவங்களை அவர்கிட்ட சொல்லுவோம். இப்படி ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்காக ஏதோ ஒரு தீர்வை தேடி அல்லது மன அமைதியை தேடி நமது பிரச்சனைகளை அவர் ஆலோசனைகளை தேடி ஏதோ ஒரு நோக்கத்திற்காக பிறருக்கு புரியும்படி நாம் பேசுவோம். அவருக்கு தெரிந்த மொழியில் பேசுவோம். இப்படி பேசுவதற்கு என்று ஒரு கட்டுப்பாடு. இதெல்லாம் மொழியின் ஒரு பயன்பாடு. மொழியின் பயன்பாடு இரண்டுன்னு வச்சுக்கிட்டாக்கா இது ஒரு மொழியின் ஒருவித பயன்பாடு பேசுவது என்பது. மொழியை இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும், இப்படித்தான் பேசும்போது நாம் மொழியை இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சில கட்டுப்பாடுகள் இருக்குது, நியதிகள் இருக்கிறது.
அந்த நியதிகளையும் இப்படி இன்னொரு வகையிலும் பேசலாம், மொழியை இன்னொரு வகையிலும் பயன்படுத்தலாம். அதற்கு பெயர்தான் கவிதை. கவிதையில் போது நாம் மொழியை வேறு விதமாக பயன்படுத்துகிறோம். பேசும்போது நாம் மொழியை எவ்வாறு பயன்படுத்துகிறோமோ அதற்கு முரணான எதிர் கோணங்களில் நாம் கவிதையின் போது மொழியை பயன்படுத்துகிறோம். கவிதையின் போது அந்த கவிதை பிறருக்கு புரிய வேண்டும் என்கிற அவசியமில்லை. பிறருக்கு ஏதோ ஒரு பொருளை உணர்த்த வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆனால் அப்படித்தான் தற்போதுள்ள காலங்களில் கவிதை எழுதப்பட்டு வருகிறது. கவிதை மூலமாக நாம் எதையோ ஒன்று சொல்கிறோம் அவர்களுக்கு. அறிவுரையவோ கதை, அறிவுரை அல்லது கதை அல்லது செய்தி அல்லது கற்பனை ஆகிய எதையோ ஒன்றை பற்றி பிறருக்கு புரிய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாம் கவிதைகளை உருவாக்கி வருகிறோம். அப்படி என்றால் பேசுவதற்கான நோக்கமும் கவிதைக்கான நோக்கமும் ஒரே மாதிரி தானே இருக்கின்றது. அப்படி என்றால் மொழியின் பயன்பாட்டில் இருவேறு வகை என்பது இங்கு இல்லையே. கவிதையின் பயன்பாடும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. கவிதை அல்லாமல் பிறரிடம் பேசும்போதும் அவற்றின் பயன்பாடும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. நாம் பேசும்போதும் எதையாவது ஒன்றை பிறருக்கு புரிய வைக்க முயற்சி செய்கிறோம். ஆக கவிதையின் போதும் நாம் எதையாவது ஒன்றை பிறருக்கு புரிய வைக்க முயற்சி செய்கிறோம். கம்பர் கவிதை எழுதுகிறாரு. கம்பர் தனது கவிதை மூலமாக என்ன எழுதுகிறாரு? ஒரு ராமாயண கதையை சொல்ல முற்படுகிறார். திருவள்ளுவர் தனது திருக்குறள் எனும் கவிதை மூலமாக எதை சொல்ல ஏதோ ஒரு கருத்தை, மக்களை வழிநடத்துகிற ஏதோ ஒரு கருத்தை சொல்ல முற்படுகிறார். அதை பேசும்போது நாம் என்ன சொல்கிறோம்? ஏதோ நமது வாழ்க்கை அனுபவங்கள், ஏதோ ஒரு சம்பவத்தை அல்லது நாட்டு நடப்புகளை பற்றி ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல முற்படுகிறோம். ஏதோ ஒரு விஷயத்தை பிறருக்கு புரிய வைக்கிறோம். ஆக கவிதையின் பயன்பாடும் பிறரிடம் பேசுகின்ற பயன்பாடும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. நோக்கங்கள் இரண்டும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. கவிதைக்கு என்று கவிதையின் மொழி பயன்பாடும் கவிதையில் மொழி பயன்படுத்தப்படுகிற முறையும் பேசும்போது நாம் பயன்படுத்தப்படுகிற மொழியானது பயன்படுத்தப்படுகிற முறையும் இரண்டும் ஒரே விதமாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்கு. அப்போ இது வந்து என்ன, ஒரு கவிதைக்கும் பேசுவதற்கும் எந்த வித்தியாசமும் இல்லையா? அந்த வித்தியாசத்தை உணர்த்துவது தான் கவிதை. அந்த வித்தியாசம் வேண்டும். கவிதையில் அந்த வித்தியாசம் வேண்டும். பேசும்போது நம்ம மற்றவங்ககிட்ட புரியணும், ஒரு விஷயத்தை பேசும்போது புரியணும், புரிவதற்கு தகுந்த வார்த்தைகளை போட வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்கிற, பிறருக்கு புரிய வைக்க வேண்டும் என்கிற சிரமத்தை அனுபவித்து கொண்டு பிறரிடம் பேசுகிறோம். ஆனால் உண்மையில் கவிதையில் அப்படிப்பட்ட சிரமங்களை நாம் அனுபவிக்க தேவையில்லை. பிறரை பற்றி நாம் கவலைப்படவே தேவையில்லை. பேசும்போது நாம் பிறருக்கு புரிய வேண்டும் என்று கவலைப்படுகிறோம். நமது அனுபவங்கள், நமது கஷ்டங்கள், நமது மகிழ்ச்சி, எல்லா உணர்ச்சிகளும் பிறருக்கு புரிய வேண்டும் என்று நாம் ஒரு கவலையுடனேயே பேசுகின்றோம். ஆனால் கவிதையில் அப்படிப்பட்ட கவலைகள் நமக்கு தேவையில்லை.
பிறரை பற்றி கவலைப்படாமல் பிறருக்கு நாம் சொல்ல விரும்புகிற கருத்து அல்லது செய்தி அல்லது கதை எதுவும் பிறருக்கு புரிய வேண்டும் என்கிற அவசியமே கிடையாது. கவிதை இல்லை. அப்படிப்பட்டது தான் கவிதை. கவிதை வந்து பிறரிடமும் வந்து நாம் விடுபடுவது. பேசுவது என்பது நாம் பிறரிடம் பிறரோடு தொடர்புபடுத்துகிறோம். தொடர்புபடுத்தி நமது அனுபவங்களை, நமது உணர்வுகளை அவருக்கு புரிய வைக்கிறோம். கவிதை என்பது அப்படிப்பட்டது அல்ல. கவிதை என்பது பிறரிடமிருந்து விடுபடுவது, தனித்து இயங்கக்கூடியது, தனித்து நமது உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய, நமது உணர்வுகள் பிறருக்கு புரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நாம் சொல்ல வருகிற கருத்து பிறருக்கு புரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. கவிதையின் போது கவிதை மூலமாக நாம் ஒரு கருத்தையோ கதையோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றால், இப்பொழுது வந்து திருக்குறள் இருக்கிறது, அதில் ஒரு குறள் இருக்கிறது, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படி என்று அந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் ஒரு கருத்தை மக்கள் மனதில் பதிய வைக்க முயற்சி செய்கிறார். ஆனால் அதை எல்லோரும் அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரோ அதை அனைவரும் புரிந்து கொண்டனரா? அவர் என்ன சொல்ல வந்தார் என்று ஒவ்வொருவரும் உரை எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களுக்கு தகுந்தாற் போன்று புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் பேசும்போது நாம் பிறருக்கு புரிய உணர்த்துகிற கருத்தை புரிய வைத்து விட முடியும். நாம் என்ன சொல்ல விரும்புகிறோமோ அதை பிறரிடம் சொல்லி புரிய வைத்து அதைத்தான் அவர் புரிந்து கொண்டாரா, நாம் என்ன சொல்ல விரும்புகிறோமோ அதைத்தான் அவர் புரிந்து கொண்டாரா என்பதை அவரை கேட்டே நாம் உறுதிப்படுத்தி கொள்ளவும் முடியும். ஆனால் கவிதையில் நாம் ஒன்றை சொல்ல நினைக்கிறோம், ஆனால் அவர் ஒன்றை பற்றி புரிந்து கொள்கிறார். அப்படிங்கும்போது எதற்காக நாம் அப்படி கவிதையில் சொல்ல வேண்டும்? நாம் சொல்ல விரும்புகிற இல்லை, எதற்காக அப்படி சொல்ல வேண்டும்? நாம் சொல்ல விரும்புகிற ஒரு கருத்து அவருக்கு வேறு விதமாக சென்றடைவதற்கு கவிதையில் அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதற்குத்தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம் கவிதை மூலமாக பிறருக்கு நாம் ஏன் ஒரு கருத்தையோ அல்லது கதையையோ சொல்ல வேண்டும்? கவிதை மூலமாக கருத்தை சொல்கிறவரின் நோக்கம் என்ன? உதாரணத்துக்கு திருவள்ளுவரின் நோக்கம் என்ன? அவர் ஒரு கருத்தை மக்கள் மனதிற்கு மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாரா? அல்லது கம்பர் தனது கதையின் மூலமாக ராமாயணத்தை மக்களிடம் கொண்டு செல்ல ஆசைப்பட்டாரா? அப்படி என்றால் அந்த கதையையே சொல்லலாமே, அல்லது திருவள்ளுவர் தன்னுடைய கருத்தையே வெளிப்படையாக புரியும்படி சொல்லலாமே. அவருடைய நோக்கம் என்ன? கவிதை தன்னுடைய கவிதை திறனை மக்களிடம் வெளிப்படுத்துவதா அல்லது கருத்தை வெளிப்படுத்துவதா, அல்லது இரண்டுமே அவரது நோக்கமா? அப்படி என்றால் இரண்டு நோக்கங்களும் அங்கு வெற்றியடைந்ததா?
அவர் சொல்ல விரும்புகிற கருத்து மக்களுக்கு தெளிவாக போய் சேர்ந்ததா? இன்று வரை அந்த கருத்து வந்து அவர் சொல்ல விரும்புகிற கருத்து, திருவள்ளுவர் சொல்ல விரும்புகிற கருத்தை நாம் யாராவது ஒருவர் நமக்கு அதன் தெளிவுரையை சொன்னால்தான் அவர் இதைத்தான் சொல்ல வருகிறார், திருவள்ளுவர் இதைத்தான் சொல்கிறார் என்று யாரோ ஒருவர் அல்லது பலரும் நமக்கு சொன்னால்தான் நமக்கு புரிகிறது அவர் இதைத்தான் சொல்ல வருகிறார். கம்பராமாயணத்தை அவர் எழுதி வைத்து விட்டு போனார். அதை விளக்கி கூறுவதற்கு புலமை வாய்ந்தவர்கள் நமக்கு தேவைப்படுகிறார்கள். இல்லை என்றால் நமக்கு அது புரிய போவதில்லை. அப்படி என்றால் அந்த கவிஞரின் கம்பரின் நோக்கம் அங்கு வெற்றி பெற்றதா? திருவள்ளுவரின் நோக்கம் அங்கு வெற்றி பெற்றதா? மக்களுக்கு ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என விரும்புகிற அந்த திருவள்ளுவரின் நோக்கம் வெற்றி பெற்றதா? கம்பர் ஒரு கதையை மக்களுக்கு சொல்ல வேண்டும், ராமாயணம் என்னும் ஒரு கதையை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற கம்பரின் நோக்கம் வெற்றி பெற்றதா? இல்லை என்று தானே பொருள். யாரோ ஒருவரின் உதவி இல்லாமல் மக்களுக்கு அதன் உண்மை, அதில் உள்ள கருத்தோ அல்லது கதையோ நமக்கு தெரிய போவதில்லை. எளிதாக தெரிந்துவிடவும் முடியாது. இது மரபு கவிதைகளில் உள்ள பிரச்சனை மட்டுமல்ல, நவீன கவிதைகளிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. கவிதையை 2-3 தடவை படிக்க வேண்டியிருக்கிறது. அதில் என்ன அவர் சொல்லியிருக்கிறார் என்று நாம் 2-3 தடவை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆதலால் இதனையெல்லாம் தவிர்க்கும் பொருட்டு கவிதையை கவிதை மூலமாக நாம் என்ன கருத்தை சொல்வதாக இருந்தால் வெறுமனே கருத்தை மட்டும் சொல்லுங்கள். அதற்குத்தான் பேசுவது என்கிற மொழி பயன்பாடு இருக்கிறது. மொழியின் ஒரு பயன்பாடான பேசுதல் என்கிற ஒரு பயன்பாடு இருக்கிறது. அந்த பயன்பாட்டை பயன்படுத்தி நாம் சொல்ல விரும்புகிற கருத்தை தெளிவாக சொல்ல வேண்டும். நாம் சொல்ல விரும்புகிற கதையை தெளிவாக சொல்லிவிட வேண்டும். மக்களுக்கு புரியும்படி எளிதாக சொல்லிவிட வேண்டும். அப்படி என்றால் கவிதையின் பயன்பாடு என்ன? கவிதை மூலமாக நாம் எதைத்தான் சொல்வது? எதையுமே சொல்லாதீர்கள். கவிதை மூலமாக நீங்கள் கதையையோ கட்டுரையோ கருத்தையோ தகவலையோ செய்தியையோ எதையுமே சொல்லாதீர்கள். பிறருக்கு புரியும்படி கவிதை என்பது இருக்கக்கூடாது. பிறருக்கு புரியக்கூடாது. அதாவது பிறருக்கு கவிதை மூலமாக ஒரு கருத்தோ அல்லது கதையோ புரிந்து கொள்கிற நோக்கத்தில் யாருமே கவிதையை படிக்கக்கூடாது. கவிதை என்பது அதற்கானது அல்ல. கதையை புரிய வைப்பதற்காகவோ கருத்தை சொல்வதற்காகவோ செய்தியையோ தகவல்களையோ சொல்வதற்காகவோ கற்பனையை விளக்குவதற்காகவோ கவிதையை பயன்படுத்தக்கூடாது. இது நாள் வரை நாம் அவ்வாறு பயன்படுத்தினோம். அது இது நாள் வரையோடு முடிந்து போனது. இனிமேல் அப்படி கிடையாது. கவிதைக்கான புதிய இலக்கணத்தை தான் நான் உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கவிதை என்பது பிறரிடம் இருந்து விடுபட்டு தனித்து இயங்கக்கூடிய தன்மை பெற்றது. பிறரிடமிருந்து நாம் விடுபட்டு விடுகிறோம். தனித்து நமது உலகம் தனியாக புதிய ஒரு உலகத்தை உருவாக்க கலையின் பயன்பாடு என்னன்னா, தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்திலிருந்து விடுபட்டு நாம் ஒரு புதிய உலகத்தில் பயணிப்பது போன்றது. புதிய உலகத்தை உருவாக்குவதுதான் கலை படைப்பின் நோக்கமாகும். கவிதை மூலமாக நாம் ஒரு புதிய உலகத்தை பார்க்க வேண்டும். இப்போ நாம் பேசுகிறோம், அதை நாம் பேசுகிறோம்னா அது பிறருக்கு புரியுது. அது எல்லாமே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தை பற்றியது.
நாம் பேசுகிற பொருட்கள் அனைத்துமே, அர்த்தங்கள், வார்த்தைகள் எல்லாமே வந்து நாம் பேசுகிற இந்த உலகத்தை பற்றியது. அது பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். கவிதை அப்போ கலைன்னா என்னென்னா வந்து நாம் இந்த உலகத்திலிருந்து விடுபடுவது, இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு இன்னொரு உலகத்தில் பயணிக்க வேண்டும், இன்னொரு உலகத்தை படைக்க வேண்டும். கவிதை மூலமாக நாம் இன்னொரு உலகத்தை படைக்க வேண்டும். அந்த இன்னொரு உலகம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், அந்த இன்னொரு உலகம் என்பது பிறருக்கு புரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அது போன்றதாக அது இருக்க வேண்டும். கவிதை மூலமாக நாம் கதையையோ கவிதை கருத்துக்களையோ தகவல்களையோ எதையுமே சொல்ல முற்படக்கூடாது. அவற்றையெல்லாம் தூக்கி விடுங்கள். கவிதை மூலமாக கவிதையின் நோக்கம் என்ன என்பதை மட்டும் தெரிந்து கொள்ள. கவிதையின் நோக்கம் கருத்துக்களையோ தகவல்களையோ செய்திகளையோ சொல்வது அல்ல. அவற்றில் கவிதையிலிருந்து கருத்துக்களை, தகவல்களை, செய்திகளை பிரித்து விடுங்கள். கவிதை மூலமாக ஒரு மொழியை பயன்படுத்துவது. மொழியின் இன்னொரு பயன்பாடு அப்படின்னா, மொழியோட ஒரு பயன்பாடு என்பது என்னென்னா பிறரிடம் பேசும்போது பேசுவதற்காக பயன்படுவது என்பது ஒன்று. இரண்டாவது கவிதையின் போது மொழியை பயன்படுத்துவது என்பது இன்னொன்று. பிறரிடம் பேசும்போது நாம் என்ன சொல்கிறோம்? கருத்துக்களை சொல்கிறோம், செய்திகளை சொல்கிறோம், ஆலோசனை சொல்கிறோம், அறிவுரை சொல்கிறோம், தகவல்களை சொல்கிறோம். இதற்காக நாம் மொழியை பயன்படுத்துவதற்காக பிறரிடம் பேசிக்கொண்டிருக்கிறோம். மொழியின் இன்னொரு பயன்பாடு என்பது என்ன அப்படின்னா கவிதை. அப்போ கவிதையில் வந்து என்னவாக இருக்கணும் அப்படின்னா, அதில் வந்து நம்ம கருத்துக்களையோ தகவல்களையோ கதைகளையோ எதையுமே சொல்லக்கூடாது. ஒரு மொழியை மட்டுமே தனியாக பயன்படுத்துவது. மொழியை வந்து எந்த நோக்கத்திற்காகவும் இல்லாமல் தனியாக அந்த மொழியை பயன்படுத்துவது, தனியாக பயன்படுத்துவது முற்றிலும். அப்படி இருக்கும்போது அதில் வந்து பொருள் தரக்கூடாது. அது வந்து பொருள் தரவே கூடாது. வெறும் வார்த்தைகள் தான் இருக்க வேண்டும். பொருள் தராத வார்த்தைகளை நாம் அதில் எழுத வேண்டும். அதற்கு பெயர் தான் கவிதை. இதுதான் வந்து இரு வகையான பயன்பாடு. ஒரு வகையான பயன்பாடு என்னது, நம்ம பேசும்போது பயன்படுத்தக்கூடிய மொழி. அது வந்து பிறருக்கு புரியும், அப்போ பொருள் தரும், அவற்றில் பொருள் இருக்கிறது, புரியக்கூடியது மற்றவர்களுக்கு. இன்னொரு பயன்பாடு என்னவாக இருக்க முடியும்? இது புரிகிறது என்றால் அது புரியாததாக தான் இருக்க வேண்டும். அப்போ கவிதையின் போது நாம் எழுதுகிற வார்த்தைகள் நமக்கு புரியக்கூடாது, பொருள் தரக்கூடாது. பொருள் தராத வார்த்தைகளை நாம் உருவாக்க வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிப்பு தான் வார்த்தைகளை கண்டுபிடிப்பு தான். புதிய புதிய வார்த்தைகளை கண்டுபிடிக்க வேண்டும், புதிய புதிய வாக்கியங்களை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு பெயர் தான் கவிதை. எதுகை மோனையுடன் அந்த மரபு கவிதையில் நாம் என்ன வச்சோம்? கருத்துக்களை சொன்னோம், செய்திகளை சொன்னோம், சரி ஓகே, கதையும் சொன்னோம், ஓகே.
அதில் வந்து எதுகை மோனையை நம்ம கடைபிடித்தோம். இதில் வந்து என்ன பண்ணணும், கதையை எதுவும் சொல்ல தேவையில்ல, இப்போ வந்து கருத்துக்களை சொல்ல தேவையில்ல, செய்திகளை சொல்ல தேவையில்ல, தகவல்களை சொல்ல தேவையில்ல. ஆனால் அந்த எதுகை மோனை, இது கவிதைக்கான ஒரு எதுகை மோனையை இங்கு கடைபிடிக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் புதிதாக இருக்க வேண்டும், பொருள் தரக்கூடாது. புதிய உலகத்தை பற்றிய புதிய உலகத்தில் நாம் ஒரு உலகத்துக்கு போகிறோம், அல்லது இங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு போகிறோம். அங்கே உள்ள வார்த்தைகள்லாம் புதுசாக இருக்குது, உச்சரிப்பு புதுசாக இருக்குது, அந்த வார்த்தைகள்லாம் புதுசாக இருக்குது. அதுக்கு பொருள் இருக்கலாம், ஆனால் அது நமக்கு தெரியாது. நாம் பேசுகிற தமிழ் மொழியில் உள்ள பொருள் என்னவென்று அவர்களுக்கு தெரியாமல் போகும். நாம் இங்கிருந்து ஏதோ வெளிநாட்டுக்கு போகிறோம், ஏதோ ஒரு நாட்டிற்கு போகிறோம். அவர்கள் பேசுகிற மொழியில் என்ன பொருள் இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. அது போன்ற உச்சரிப்பு தான் ஒரு தமிழ் மொழி பேசுகின்ற ஒருவர் கவிதை எழுதினால் அந்த கவிதையில் உள்ள பொருள் எதுவும் அவருக்கு தெரியக்கூடாது. அந்த கவிதையில் பொருள் எதுவும் இருக்கக்கூடாது. கதை எதுவும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் புதிய புதியதாக இருக்க வேண்டும். அதற்கு பெயர் தான் கவிதை. புதிய உலகத்தில் பேசப்படுகின்ற ஒரு மொழி, அதற்கு பெயர் தான் கவிதை. வழக்கமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நம்ம வாழ்க்கையில் நாம் என்ன மொழி பேச பிறருக்கு புரியும்படி நாம் பேசுகிறோம். இது மொழியின் ஒரு பயன்பாடு. அப்படி என்றால் அவர் கவிதை எழுதும் பொழுது அவர் இன்னொரு உலகத்தை பற்றி கற்பனை செய்கிறார். அந்த இன்னொரு உலகத்தில் பேசப்படுகிற ஒரு மொழி வந்து கண்டிப்பாக நமக்கு புரியாது, அங்குள்ள வார்த்தைகள் நமக்கு புரியாது. அப்படி இருக்கும்போது அதே நேரத்தில் அந்த மொழியின் எழுத்து வடிவம், இன்னொரு நாட்டுக்கு போகிறோம், அவங்க பேசுகிற மொழி புரியாது, அவங்க எழுதுகிற மொழியும் புரியாது. அதனால வந்து அது வேறு விதமான அது. ஆனால் அதற்கு பொருள் இருக்கிறது. அதே மாதிரி நாம் இங்கே இருக்கிறோம், நாம் தமிழ் மொழியை தான் பேசுகிறோம். பிறருக்கு பேசும்போது நாம் பேசுகிற மொழி புரிகிறது. அதே போன்று நாம் பேசும்போது நாம் பேசுகின்ற மொழி பிறருக்கு புரிகிறது. அதன் மூலம் கருத்துக்களை சொல்கிறோம். அதே எழுத்து வடிவத்தை பயன்படுத்தி, அதே எழுத்து தமிழ் மொழியை பயன்படுத்தி நாம் இன்னொரு உலகத்தை உருவாக்குவது, இன்னொரு உலகத்தை பற்றி கற்பனை செய்வது, இன்னொரு உலகத்தில் பயணிப்பது, இன்னொரு உலகத்தை பற்றி கற்பனையில் பயணிப்பதற்கு பேர் தான் கவிதையாகும். அப்படி என்றால் நாம் தமிழ் மொழியை தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் புரியாத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், பொருள் தராத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், பொருள் தராத வாக்கியங்களை உருவாக்க வேண்டும் எதுகை மோனையுடன். அதற்கு பெயர் தான் கவிதை. அந்த கவிதை அதுதான் மனித உயிர்களின் கவிதை. அந்த கவிதையை வந்து யார் உருவாக்குனாங்க அப்படின்னா நான் தான். என்னுடைய பெயர் பாஸ்கர். நான் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவன். நான் யார் என்பதை நான் பிறகு சொல்கிறேன். கண்டிப்பாக நான் இவ்வுலகிற்கு நான் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உள்ள ஒருவன் தான். அதை தெரிந்து கொள்வது அனைவருக்குமே மிக முக்கியமான ஒன்று தான். அது பற்றி நான் பிறகு சொல்கிறேன். ஏனென்றால் மனித உயிர்கள் பேச வேண்டிய ஒரு கவிதையை நான் கண்டுபிடிக்கிறேன் என்றால் நான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவனாகத்தான் நான் இருக்க முடியும். மனித குல வரலாற்றிலேயே நான் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவன் என்பதை இது வந்து தற்புகழ்ச்சி அல்ல, ஒரு செய்தி, என்னை பற்றிய ஒரு செய்தி, அவ்வளவுதான்.
அப்படிங்கும்போது இது நாள் வரையில் அப்போ எழுதப்பட்டு வந்த கவிதை, நாம் வந்து ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருக்கிற மரபு இலக்கியங்கள், தமிழ் மொழி இலக்கியங்கள், அவையெல்லாம் பொய்யா, கவிதையே இல்லையா அப்படி என்று கேட்டால் அவையும் கவிதை தான். ஆனால் அவைகள் வந்து கவிதை எது என்பதை ஆராய்ச்சி செய்கிற பயணத்தில் நாம் பயன்படுத்தி வந்த கவிதை. உண்மையில் நாம் இன்னும் கவிதையை கண்டுபிடிக்கவில்லை. கவிதையை கண்டுபிடிப்பதற்கான முயற்சியிலும் ஆராய்ச்சியிலும் பரிசோதனைகளிலும் தான் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் மரபு கவிதை, அப்புறம் வந்து புது கவிதை, ஐக்கு கவிதை, அப்படி இப்படின்னு இதெல்லாம் வந்து பரிசோதனை முறைகள். இறுதியாக நாம் கவிதையை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் நமக்கு வந்துள்ளது. அந்த அவசியத்தில் முழுமையடைந்து விட்டோம். அந்த முயற்சியில், ஆராய்ச்சியில் நாம் வெற்றி பெற்று விட்டோம். கவிதை என்பதை நான் கண்டுபிடித்து விட்டேன். கவிதைக்கான இலக்கணத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கவிதையை எப்பொழுது கண்டுபிடிக்கப்படுகிறது என்றால், மொழி தனது வளர்ச்சியில் முழுமையடையும் பொழுதுதான் கவிதை கண்டுபிடிக்கப்படுகிறது. தமிழ் மொழி என்பது தனது வளர்ச்சியில் தற்போதைய காலகட்டத்தில் தான் முழுமையடைந்துள்ளது. இதுவரை தமிழ் மொழி வந்து முழுமையடையவில்லை, இப்பொழுதுதான் முழுமையடைகிறது. என்னோடு, எனது ஆராய்ச்சியோடு தமிழ் மொழி என்பது தன்னிறைவு அடைகிறது, தனது வளர்ச்சியில் முழுமையடைகிறது.